Hello all, welcome back to T N Job Seekers. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
வந்துருவீங்க. டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கை டச் பண்ணிங்கன்னா நீங்கள் இண்டிகோ ஏர்லைன்ஸில் விட்டுருக்க கார்கோ ஆப்ரேஷன்ஸ் ஆஃபீஸர்ஸ் ஜாபுக்கு உள்ள லிங்க் வந்துருவீங்க. ஸோ இதுதாங்க நம்ம வெப்சைட்டு. இது பார்த்தீங்கன்னா பேன் இந்தியாவில் விட்டுருக்காங்க. Twenty twenty four job vacancies இதுதான். ஆல் ஓவர் இந்தியாவில் நிறைய இடத்துல வேகன்சிஸ் இருக்குது. எல்லா ஸ்டேட்லேயும் ஆல்மோஸ்ட் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்த்த உடனே அப்ளை பண்ணிடுங்க. ஸோ இதுக்கு இன்னுமே லாஸ்ட் டேட் இருக்குது. ஸோ இண்டிகோ ஏர்லைன்ஸ் பற்றி உங்களுக்கு தெரியும். இது வந்து ஃபுல்லாகவே ஏவியேஷன் கம்பெனி தான். அண்ட் இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எல்லாமே வந்து நம்ம இந்தியாவில் ஹரியானாவில் தான் இருக்குது. இது இந்தியா பேஸ்டு கம்பெனி மட்டும்தான். அண்ட் மே டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து இது வந்து டொமஸ்டிக் மார்க்கெட்டில் இவ்வளோ பேசஞ்சர்ஸ் வந்து ஏற்றிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட் மாரி ப்ரீஃபாக இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வேணும்னா இண்டிகோ ஏர்லைன்ஸ் பற்றி செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதுக்கு வந்து எனி டிகிரி படிச்ச எல்லாருமே எலிஜிபிள் தான். அண்ட் Bulk Hiring salary வந்து twenty seven thousand eighty rupees வந்து ஒரு மந்த்துக்கு அப்ராக்சிமேட்டாக கொடுக்குறாங்க. அவங்களே ட்ரைனிங் கொடுத்துருவாங்க. சப்போஸ் நீங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்குன்னா ஆஃபீஸில் உள்ள லேப்டாப்பை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட்டு சீக்கிரமாக இந்த வீடியோ பார்த்து முடிச்ச உடனே அப்ளை பண்ணிடுங்க. ஸோ இதுக்கு லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் எட்டாம் தேதி நீங்கள் பண்ணணும். இன்னுமே உங்களுக்கு கிட்டத்தட்ட டைம் இருக்குது, ஒரு டென் டேஸ்க்கு போல், டென் டேஸ்க்கு மேலேயே டைம் இருக்குது. ஸோ பார்த்த உடனே அப்ளை பண்ணிடுங்க. அண்ட் மறக்காம நம்ம வெப்சைட் எல்லாத்தையும் வந்து அடிக்கடி ஃபாலோ பண்ணுங்கள். Because யூடியூப்ல வீடியோ வரதுக்கு முன்னாடியே உங்களுக்கு வெப்சைட்டில் வந்து நிறைய ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் லெஜிட் ஜாப் தான் வந்து எதுவுமே வந்து அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி இல்லை. டேரக்ட் வெப்சைட் லிங்க் தான் கொடுத்துருக்கேன். இந்தியாவில் எங்கெங்கெல்லாம் எல்லா டிகிரி ஜாபுக்கு தகுந்த மாதிரி ஓப்பனிங்ஸ் இருக்கோ அது எல்லாமே அப் டு டேட்டுக்கு உங்களுக்கு வந்துடும். ஸோ அதனால் நீங்கள் வெப்சைட்டை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் நோட்டீஸ் பார்த்துடலாம். ஆர்கனைசேஷன் நேம் பார்த்தீங்கன்னா Indigo Airlines, post name cargo operations officers, அதுக்கப்புறம் எக்ஸிக்யூட்டிவ்ஸ்னு சொல்லிட்டு ரெண்டு ஜாப் இருக்குது. ரெண்டுமே வந்து ஒர்க் ஃப்ரம் ஆஃபீஸ் மாதிரி தான். உங்களுக்கு வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோமே இதில் பார்க்க முடியாது. எல்லாமே வந்து இந்தியாவில் அந்தந்த செப்பரேட் கார்கோ ஏர்லைன்ஸ் கிட்ட தான் நம்ம ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ பேன் இந்தியா தான். ஜாப் கேட்டகரி வந்து பிரைவேட் செக்டார், வேரியஸ் வேகன்சிஸ் இருக்குது. அண்ட் செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து ஃபஸ்ட்டு ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறதெல்லாம் ஆன்லைனில் இருக்கும். நெக்ஸ்ட் ஃபைனல் ரவுண்ட் எல்லாமே வந்து ஆஃப்லைனில் ஃபீல்டு இன்டர்வியூவாக தான் இருக்கும் mostly. Commencement of online application வந்து ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. Last date eighth August twenty twenty four day shift தான். நைட் ஷிஃப்ட் வந்து ரொட்டேஷனல் பேசிஸில் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். Because நீங்கள் வந்து ஏர்லைன்ஸில் ஒர்க் பண்ண போறீங்க, அது டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் அவைலபிளாக தான் இருக்கும். ஸோ ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டில் நீங்கள் ஒர்க் பண்ண இதுக்கு ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கார்கோ ஷிப்மெண்ட் ஹேண்ட்லிங் இது எல்லாமே பார்க்கணும். இது ஏர்லைன்ஸ் கம்பெனினாலே கார்கோ வந்து நிறைய மேஜர் ரோல் வந்து ப்ரொவைட் பண்ணுது. Because எல்லாரும் வந்து மோஸ்ட்லி கார்கோவில் தான் வந்து அவங்களோட பார்சல்ஸ் எல்லாம் டெலிவர் பண்ணுவாங்க. ஸோ அதை பற்றி டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எல்லாத்தையுமே நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க. இது எல்லாமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் Genuine job தான். அண்ட் உங்களுக்கு வந்து இந்த job description, roles and responsibility எதுவும் புரியலைன்னா உங்களுக்கு கவலை இல்லை. Because அவங்க ட்ரைனிங் கொடுத்ததுக்கப்புறம் தான் உங்களை வந்து ஆன் ஜாப்ல வந்து போட போகிறாங்க. ஸோ ஆன் ஜாப் ட்ரைனிங் வந்து thirty days to forty five days கிட்ட இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் கிளியர் பண்ணிடுவீங்க. அதுக்கப்புறம் தான் நீங்கள் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். Name of the post and number of vacancies, various vacancies இருக்குது. Cargo operation officers and executives ரெண்டுத்துக்குமே twenty seven thousand eighty rupees per month அப்ராக்சிமேட்டாக கொடுக்குறாங்க. இதை வந்து அதிகமாக இருக்கலாம், ஆனால் கம்மியாக இருக்க வாய்ப்பு இல்லை. எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் ரெண்டு ஜாபுக்குமே பார்த்தீங்கன்னா any graduate in any stream இருந்தால் போதும். பேட்ச் வந்து ஸ்பெசிஃபிக்காக மென்ஷன் பண்ணல. ஃப்ரெஷர்ஸ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே எலிஜிபிள் தான். இதுக்கு என்ன உங்களுக்கு நாலேஜ் இருக்கணும், ஸ்கில்ஸ் இருக்கணும் பார்த்தீங்கன்னா good communication skills, customer service aptitude, open to work and rotational shift, able to work under pressure, sound analytical skills. இது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி நீங்கள் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்ல ஒர்க் பண்ணுறதுக்கு தயாரா இருக்கணும். அப்படி தயாரா இருந்தால் மட்டும் நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணுங்க. சப்போஸ் நீங்கள் அதுக்கு இன்ட்ரெஸ்டடா இல்லைன்னா நீங்கள் அப்ளை பண்ண வேண்டாம். கஸ்டமர் சர்வீஸ் வந்து எப்படி நம்ம கார்கோ ஹேண்ட்லிங் எல்லா ஜாபுமே வந்து அவங்களுக்கு ஒரு கிளைண்ட் கஸ்டமர்ஸ் இருக்கும். எல்லாத்தையும் நம்ம வந்து ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ணணும். ஸோ அந்த ஸ்கில் நமக்கு இருக்கணும். நீங்கள் எந்த வேலைக்கு போனாலும் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அதை மட்டும் நீங்கள் வந்து ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணுற அளவுக்கு நீங்கள் வந்து டெவலப் பண்ணிக்கோங்க. அண்ட் ஒர்க் ப்ரெஷர் இருக்கும் கண்டிப்பாக எல்லா ஜாப்லையுமே. அதெல்லாம் வந்து ஒரு டிஸ்க்ளைமர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே நம்ம வந்து ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடலாம். நீங்கள் அதை பற்றி ஒன்றும் வரி பண்ண வேண்டாம், அப்ளை மட்டும் பண்ணுங்க. ஏஜ் லிமிட் எயிட்டீன் இயர்ஸ்க்கு மேலே இருக்கணும். செலக்ஷன் ப்ராசஸ் வந்து ஃபர்ஸ்ட் ஷார்ட்லிஸ்ட் பண்ணிட்டு அசஸ்மெண்ட் இருக்கும். அதுக்கப்புறம் written test, telephonic or field interview. Most field interview தான் வந்து இதுக்கு இருக்கும். Because இது வந்து நம்ம டேரக்டா ஆன்லைன்ல ஒர்க் பண்ண போறதுல ஆஃப்லைன் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ண மாதிரி இருக்கனால ஃபீல்ட் இன்டர்வியூ இருக்கும். நீங்க ரெஸ்யூமே அட்டாச் பண்ணி அதில் ஷார்ட் லிஸ்ட் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு அதோட டேட் அண்ட் டைம் எல்லாமே வந்து இமெயில நோட்டிஃபை பண்ணிடுவாங்க. Application fees, exam fees one rupee கூட யாருமே சார்ஜ் பண்ணல. எல்லாமே வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான். அந்த வெப்சைட்ல கூட அலர்ட் மெசேஜ் இருக்கு, ஸ்கேம் அலர்ட், அதை நீங்க வெரிஃபை பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு கால் பண்ணி யாராவது அமௌண்ட் கொடுங்கன்னு சொல்லி கேட்டாங்கன்னா நீங்க கண்டிப்பா அப்ளை பண்ணாதீங்க, அமௌண்ட் வந்து கொடுக்காதீங்க, அதை இக்னோர் பண்ணிடுங்க. அண்ட் மோஸ்ட்லி வந்து நீங்க டேரக்ட் வெப்சைட்ல வந்து அப்ளை பண்ற மாதிரி பாத்துக்கோங்க. குயிக்கர், நௌக்கரி இதெல்லாம் நீங்க அப்ளை பண்ணும்போது நிறைய ஸ்கேம் மெசேஜ் வருது. ஈவன் வந்து நீங்க செலக்ட் ஆயிட்டீங்க ட்ரைனிங் அப்படின்னு சொல்லி இன்டர்வியூ எல்லாமே ஃபோன்ல கண்டக்ட் பண்ணி ஒன் ருபி கூட யாருக்கும் கொடுக்காதீங்க அவங்களே பேசிட்டு உங்கள்ட்ட ஃபைனலா வந்து ஆசை- வேலை கிடைச்சிருச்சுன்னு சொல்லி ஆசை காட்டி மணி வந்து வாங்குறாங்க. அது மாதிரி நிறைய ஸ்கேம் இருக்குது. ஸோ அது எல்லாத்தையும் இக்னோர் பண்ணிக்கோங்க. இந்த ஜாப்க்கு இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா இந்த சிக்ஸ் ஸ்டெப்பை கோ த்ரூ பண்ணிக்கோங்க. இண்டிகோ ஏர்லைன்ஸோட கெரியர் பேஜ் இருக்குது, அதில் நிறைய ஜாப் நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. ஸோ அது எல்லாத்தையும் உங்களுக்கு ஃபில்டர் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணுறதுனாலும் அப்ளை பண்ணலாம். நான் கொடுத்துருக்க டேரக்ட் லிங்கை யூஸ் பண்ணுறதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இதுக்கு லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா eighth August twenty twenty four. And நீங்கள் வந்து நம்ம வெப்சைட் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதில் டெய்லியுமே ஜாப் நோட்டிஃபிகேஷன் அதிகமாக வரும் யூடியூப்பை விட. இதில் வந்து வீடியோ மேக் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். பட் இன்ஸ்டாகிராம் அப்படி கிடையாது, நம்ம ரீல்ஸ் மட்டும் ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அது உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் பார்ட் டைம்க்கு இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா நீங்கள் பார்ட் டைம்னு சொல்லி கமெண்ட் பண்ணிட்டு உங்களோட ரெஸ்யூமே வந்து மெயிலுக்கு வந்து அட்டாச் பண்ணுங்கள். நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, பட் ரெஸ்யூமும் நீங்கள் அட்டாச் பண்ணணும் இமெயிலுக்கு. ஸோ அதை அட்டாச் பண்ணிங்கன்னா ஒன் இயர் ஒன் டேக்கு நீங்கள் one or two hours work பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது பார்த்துட்டு அதுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த ஜாப்க்கு இன்ட்ரெஸ்டடாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக லிங்க் ஆர் எல் எஸ்ன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இதுதாங்க ஜாப் நோட்டிஃபிகேஷனோட லிங்க். டைம் வந்து தேர்ட்டி செகண்ட்ஸ் முடிஞ்சதும் பட்டன் அப்பியர் ஆகிடும். இந்த பட்டனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அஃபிஷியல் வெப்சைட்குள்ளார வந்தாச்சு, jobs go IndiGo dot in. இது வந்து அஃபிஷியல் வெப்சைட் தான், ஃபஸ்ட் பார்த்துக்கோங்க. இதில் வந்து மொத்தம் நிறைய ஜாப் வேகன்சிஸ் இருக்குது. எல்லாத்துக்கும் வந்து மும்பை, கோவா, அமிர்த்சர்னு சொல்லிட்டு சென்னையில் கூட நிறைய இடத்துக்கு வேகன்சிஸ் இருக்குது. உங்களுக்கு சப்போஸ் எந்த ஜாப்ல இன்ட்ரெஸ்ட் இருக்குதோ நீங்கள் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து எல்லா விதமான ஸ்டேட்டுக்கும் உள்ள லிங்க் தான் இருக்குது. ஸோ நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக சர்ச் பண்ணி பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு நான் வந்து சென்னை இதை ஓப்பன் பண்ணுறேன். சென்னைக்கு வந்து ஆஃபீஸர் ரோல் தான் இது. போஸ்ட் பண்ண டேட்டு வந்து ஜூலை டென்த்து. அண்ட் இந்த எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஜாப் டிஸ்கிரிப்ஷனில் கீ ரூல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எல்லாமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ரீட் அவுட் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாத்தையும் ரீட் அவுட் பண்ணிவிட்டு இந்த ஜாப்க்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா மட்டும் கீழே அப்ளை now button இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே உங்கள்கிட்ட வந்து லாகின் ஐடி பாஸ்வேர்டு இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் புதுசாக தான் பண்ணுறீங்கன்னா கிரியேட் அன் அக்கௌண்ட் கொடுத்துருங்க. இதில் வந்து உங்களோட இமெயில் அட்ரஸ் வந்து அஃபிஷியலாக உள்ளதை மட்டும் நீங்கள் கொடுங்க. நீங்கள் வந்து ஃபன்னுக்காக க்ரியேட் பண்ணியிருப்போம் நம்ம எல்லாருமே first Facebook I D, Instagram open பண்ணுறதுக்காக அதெல்லாம் கொடுக்காம அஃபிஷியல் மெயில் அட்ரஸ் மட்டும் கொடுங்க. அதை ரெண்டு வாட்டி டைப் பண்ணிவிட்டு உங்கள் பாஸ்வேர்ட் செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபர்ஸ்ட் நேம், லாஸ்ட் நேம், நீங்கள் எந்த கண்ட்ரியில் இருக்கீங்க, உங்களோட ப்ராப்பரான ஒர்க்கிங் கான்டாக்ட் நம்பர், அதுக்கப்புறம் எந்த கண்ட்ரியில் உங்கள் வீடு இருக்குது, அது எல்லாத்தையும் வந்து நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் உங்களோட ப்ரொஃபைல் விசிபிலிட்டி எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு அதையும் வந்து நீங்கள் உங்கள் ஸ்பெசிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறம் இந்த நோட்டிஃபிகேஷன் எப்படி உங்களுக்கு தெரியும்னா நீங்கள் எது வேணாலும் சர்ச் பண்ணிக்கலாம். அண்ட் உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா இந்த டேர்ம்ஸ் ஆஃப் யூஸ் இருக்குல்ல, அதை வந்து நீங்கள் ரீட் அவுட் பண்ணிட்டு கிரியேட் அக்கௌண்ட் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்ளை பட்டனில் வந்து சேம் ப்ராசஸ் தான். நேம், ஃபர்ஸ்ட் நேம், லாஸ்ட் நேம், உங்களோட email address, contact number, address of proof, அப்புறம் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டில் வந்து நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா எஸ்ன்னு கொடுங்க. உங்களுக்கு நோட்டீஸ் பீரியட் எவ்வளோ, உங்களோட ரெஸ்யூம் அட்டாச் பண்ணுறது, இந்த மாதிரி காமனான கொஷின்ஸ் மட்டும் தான் இருக்கும். அதை மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு சப்மிட் ஆகிடும். கன்ஃபர்மேஷன் மெயில் வந்து வந்துடும். அதை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ அப் மட்டும் பண்ணாலே போதும். நீங்கள் செலக்ட் ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட் ரவுண்ட் ஒரு செகண்ட் ரவுண்டில் நீங்கள் செலக்ட் ஆயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குற மற்றவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.